அனைவருக்கும் வணக்கம். இன்றும் பிரதான செய்திகள், சிறப்பு செய்திகளுடன் கணேசன் குரல் வானொலியில் இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அரசுக்கு சிவப்பு எச்சரிக்கை வழங்க அணிதிரள்க எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா மக்களுக்கு அறைகூவல். தொடரும் சூட்டு சம்பவங்கள் தடுக்க போலீசார் தீவிர நடவடிக்கை. யாழில் நடைபெற்ற மே தின பேரணி. முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் தலைமை பாதுகாப்பு அதிகாரிக்கு உடனடியாக இடமாற்றம். ரணிலுக்கு ஆப்பு வைத்த அனுரா. அமெரிக்கா வரி விவகாரம் அரசுடன் இணைந்து செயற்பட தயார், ஐக்கிய தேசிய கட்சி அறிவிப்பு. தென்னிந்திய சினிமாவில் கால் பதிக்கும் ஈழத்தவர்கள். காஷ்மீர் பகல்காம் தாக்குதலில் கொல்லப்பட்ட பொதுமக்களுக்கு யாழில் உணர்வுபூர்வ அஞ்சலி. இஸ்ரேலில் காட்டுத்தீ, தேசிய அவசர நிலைமை அறிவிப்பு, 12 பேருக்கு காயம், பல கிராமங்கள் அபாயத்தில். இனி விரிவான செய்திகள். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்னர் தாயகம், இலங்கை மற்றும் சர்வதேச செய்திகளுடன் இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இந்த காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறந்து விடாதீர்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து விரிவான செய்திகள். இலங்கை அரசாங்கத்துக்கு சிவப்பு எச்சரிக்கை வழங்க அணிதிரள்க எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அறைகூவல். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து அரசாங்கத்துக்கு சிவப்பு எச்சரிக்கையை வழங்குவதற்கு மக்கள் அணிதிரள வேண்டும் என்று சொல்லி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அறைகூவல் விடுத்துள்ளார். தலவாக்கலையில் நேற்று நடைபெற்ற மேதின கூட்டத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இந்த அறைகூவலை விடுத்துள்ளார். மின்சார கட்டணம் குறைக்கப்படும் என அனுர அரசாங்கம் உறுதி அளித்திருந்தது. ஆனால் தேர்தல் முடிந்த பின்னர் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட உள்ளது என எமக்கு தகவல்கள் கிடைத்துள்ளன. மின்சார கட்டணத்தை 33% குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியவர்கள் இன்று மக்களை ஏமாற்றுகின்றார்கள். எனவே இந்த அரசாங்கத்துக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுப்பதற்கு உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி எச்சரிக்கையை விடுப்பதற்காக உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியை மக்கள் ஆதரிக்க வேண்டும். மக்களை எல்லா வழிகளிலும் ஏமாற்றி வரும் இந்த அரசாங்கத்துக்கு உள்ளூராட்சி சபை தேர்தலில் பாடம் காட்ட வேண்டும். நாட்டு மக்களுக்கு உப்பை கூட பெற்றுக் கொடுக்க முடியாதவர்களே ஆட்சிப்பீடத்தில் உள்ளார்கள். நாட்டின் சட்டம் ஒழுங்கு அமுலில் இல்லை. பாதாள குழுக்களின் சட்டத்தை கையில் எடுத்துள்ளனர். பாதாள குழுக்கள் சட்டத்தை கையில் எடுத்துள்ளனர். வீட்டுக்குள்ளும் நடு தெருவுக்குள்ளும் கொலைகள் இடம்பெறுகின்றன. நீதிமன்றத்துக்குள் கூட துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுகின்ற நிலைமை காணப்படுகின்றது. காட்டாட்சியே நாட்டில் நிலவுகின்றது. யாழில் நடைபெற்ற மே தின பேரணி தொழிற்சங்கங்கள், வெகுசன மற்றும் சிவில் அமைப்புகளுடன் இலங்கை ஆசிரியர் சங்கம் இணைந்து நடத்திய கூட்டு மே தின பேரணி நேற்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. பேரணியில் தமிழர்களின் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரி பேரணியில் தமிழர்களின் சுயநிர்ணய உரிமைகளை அங்கீகரி, அதிபர் ஆசிரியர்கள் ஆலோசகர்கள் சம்பள முரண்பாட்டை உடனடியாக நீக்கு, மலையக தமிழர்களுக்கு நியாயமான சம்பளத்தை வழங்கு, கடத்தொழிலாளர்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வை வழங்கு, விவசாயிகள் எதிர்நோக்கும் உற்பத்தி சந்தைப்படுத்தல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கு உள்ளிட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தொடரும் சூட்டுச் சம்பவங்களால் அதிர்கின்ற இலங்கை, தடுக்க போலீசார் தீவிர நடவடிக்கை. இலங்கையில் பாதாள உலக வன்முறைகள் அதிகரித்துள்ளதாகவும் இந்த ஆண்டு முதல் 4 மாதங்களில் 38 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 27 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. பெரும்பாலான சம்பவங்கள் மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் இருந்து பதிவாகி இருக்கின்றது. அவை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களால் பெருகி மற்றும் பாதிக்கப்பட்ட பகுதிகள் எனவும் போலீஸ் தரப்பு தெரிவிக்கப்பட்டது. அவை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களால் பெருகிய மற்றும் பாதிக்கப்பட்ட பகுதிகள் எனவும் போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆப்பு, தலைமை பாதுகாப்பு அதிகாரிக்கு உடனடியாக இடமாற்றம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று முதல் அமலுக்கு வரும் வகையில் இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதற்கமைய தலைமை பாதுகாப்பு அதிகாரி அசோக் காங்கேசன் துறைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இவர் 15 ஆண்டுகளாக ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியாக பணியாற்றியுள்ளார். அமெரிக்க வரி விவகாரங்கள் அரசுடன் இணைந்து செயற்பட தயார், ஐக்கிய தேசிய கட்சி அறிவிப்பு. அமெரிக்கா விதித்த பரஸ்பர வரி நெருக்கடியை தீர்க்க இலங்கை அதிகாரிகள் எடுக்கும் எந்த ஒரு நேர்மறையான நடவடிக்கையையும் ஆதரிக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா ஐக்கிய தேசிய கட்சியும் தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
பகல்காம் தாக்குதலில் கொல்லப்பட்ட இந்தியாவில் உள்ள காஷ்மீர் பகல்காம் தாக்குதலில் கொல்லப்பட்ட பொதுமக்களுக்கு யாழில் உணர்வுபூர்வ அஞ்சலி. யாழ் இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் பகல்காம் தாக்குதலில் கொல்லப்பட்ட பொதுமக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நேற்று முன்தினம் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் நடைபெற்றது. இந்தியாவின் ஜம்மு காஷ்மீர் பகல்காம் பகுதியில் அண்மையில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் 26 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் இவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் முகமாக குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இந்த அஞ்சலி நிகழ்வில் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி, வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகம், வடமாகாண பிரதமர் செயலாளர் இளங்கோவன் மற்றும் மதத்தலைவர்கள் உள்ளிட்ட பல தரப்பினரும் பங்கேற்றிருந்தனர். நாகை KKS பயண கட்டணம் குறைப்பு, சிவகங்கை கப்பல் குழு தலைவர் தெரிவிப்பு. இந்தியா நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறைக்கு இயக்கப்படும் பயணிகள் கப்பலின் கட்டணம் 8,000 ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கப்பல் குழும தலைவர் சுந்தர்ராஜன் தெரிவித்துள்ளார். தென்னிந்திய சினிமாவில் கால் பதிக்கும் ஈழத்தமிழர்கள். வினோத் ராஜேந்திரன் இயக்கத்தில் உருவாகும் மைனர் படத்தின் மூலம் தென்னிந்திய சினிமாவில் ஈழத்தைச் சேர்ந்தவரான ராப் பாடகர் பாகீஷன் நாயகனாகவும் பிக் பாஸ் புகழ் ஜனனி நாயகியாகவும் இணைந்து நடித்துள்ளனர். ஃபைண்டர் படத்தின் வெற்றியைத் தொடர்ந்து இயக்குனர் வினோத் ராஜேந்திரன் இயக்கத்தில் உருவாகும் ரோம்காம் திரைப்படம் மைனர். இப்படத்தின் பூசை நேற்று முன்தினம் புதன்கிழமை இடம்பெற்றது. அரவி புரொடக்ஷன் அண்ட் வியன் வெஞ்சர்ஸ் மற்றும் மே டே புரொடக்ஷன் சார்பில் இணைந்து தயாரிக்கும் இந்த படம் இன்றைய அரவி புரொடக்ஷன் அண்ட் வியன் வெஞ்சர்ஸ் மற்றும் மே டே புரொடக்ஷன்ஸ் சார்பில் இணைந்து தயாரிக்கும் இந்த படம் இன்றைய இளைய தலைமுறையின் காதல் எப்படி இருக்கிறது என்பதுதான் இந்த படத்தின் மையம். பள்ளி பருவத்தில் பிரிந்த காதலை தேடி ஒரு இளைஞன் பயணமாகின்றான். அந்த காதல் மீண்டும் சேர்ந்ததா, இருவரும் இணைந்தார்களா என்பதுதான் இந்த படத்தின் கதை. இப்படத்தின் இலங்கை பாடகர் பாகீசன் நாயகனாகவும் நடித்து பிக்பாஸ் புகழ் ஜனனி நாயகியாகவும் நடிக்கின்றார். சார்லி ஷென் ராயன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றார்கள். இப்படத்தின் ஆரம்ப கட்ட பணிகள் தற்பொழுது விறுவிறுப்பாக நடைபெறுகின்றது. வினோத் ராஜேந்திரன் எழுதி இயக்கும் இந்த திரைப்படத்தில் ஒளிப்பதிவினை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ரெஜி செல்வராஜா மேற்கொள்ள ஆர் சூரிய பிரசாந்த் இசை அமைக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்தி ஒன்று. இஸ்ரேலின் காட்டுத்தீ. இஸ்ரேலில் காட்டுத்தீ, தேசிய அவசர நிலைமை பிரகடனம், 12 பேருக்கு காயம், பல கிராமங்கள் அபாயத்தில். ஜெருசலேம் அருகில் காட்டுத்தீ பரவியதால் இஸ்ரேல் அரசு தேசிய அவசர நிலைமை அறிவித்துள்ளது. கடும் வெப்பம், வறட்சி காரணமாக தீ விரைவாக பரவியது. ஜெருசலேம் அருகில் காட்டுத்தீ பரவியதில் பல கிராமங்கள் அபாயத்தில் உள்ளன. ஏராளமான தீயணைப்பு விமானங்கள் மற்றும் நூற்றுக்கணக்கான பணியாளர்கள் தீயை தணிக்க களத்தில் உள்ளனர். தீ விபத்தில் சிக்கி 12 பேருக்கு காயம் ஏற்பட்டது. பல்லாயிரக்கணக்கோர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். இஸ்ரேலின் 10 ஆண்டுகளில் மிக மோசமான தீ விபத்தாக இந்த சம்பவம் அறியப்பட்டுள்ளது. வீடுகள் மற்றும் காடுகள் பெரும் சேதத்துக்குள்ளாகியுள்ளன. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மேற்கு காற்று நகரத்திற்குள் கூட புறநகர் பகுதிகளுக்கு தீயை எளிதில் தள்ளும், எனவே பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். கிரீஸ், சைப்ரஸ், குரோஷியா, இத்தாலி மற்றும் பல்கேரியா உள்ளிட்ட நாடுகள் இஸ்ரேல் உதவிக்காக அணுகியுள்ளன.